பங்கஜம்.
சொல்லுங்க அண்ணா, என்ன வேணும்ண்ணா? தண்ணி இன்னும் கொஞ்சம் கேட்பேலே, அதுக்கு தானே கூப்பிடுறேன்.
கரெக்டா. அதாவது என்னை பத்தி முழுக்க புரிஞ்சுண்டவ வந்து எங்க அம்மாவுக்கு அடுத்து நீ தாண்டி பங்கஜம்.
ம். இத்தனை இத்தனை நாளாக உங்களோட இருக்கேனே, எனக்கு அது தெரியாதாண்ணா?
ஆமா.
இருங்க, தண்ணி கொண்டு வரேன்.
கொண்டு வாப்பா.
ம், இந்தாங்க இந்தாங்க அண்ணா. ம் ம் ம்
சவாட. அதாவது என்ன அந்த தண்ணி உள்ள போகிறதான் வயிற்றுக்குள்ள போறச்ச அப்படியே உயிர் வந்த மாதிரி இருக்குடி பங்கஜம்.
ம் ம். ஆமாண்ணா, நான் சில டைமில் நீங்கள் ஜூஸ்லாம் வாங்கி கொடுப்பேலே, ஜூஸ் குடித்தாலும் இன்னொரு ஒரு ஜூஸ் கொடுக்க மாட்டேலா, வாங்கி கொடுக்க மாட்டேலான்னு இருக்கும். ஆனால் அந்த தண்ணி குடித்தாதானே அந்த தாகம் நிற்கும்.
எவ்வளோ பெரிய சாப்பாடு நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் சரி, 5 ஸ்டார் ஹோட்டல்ல பெரிய விருந்தே சாப்பிட்டாலும் சரி, ஆனா அந்த தண்ணி தான் குடிச்ச பின்னாடி தான் அது அந்த விருந்தே ஃபுல்ஃபில் ஆகுது பங்கஜம்.
ம் ம். ஆமாண்ணா ஆமாண்ணா, அது இல்லைன்னா அவ்வளோதானேண்ணா, தண்ணி இல்லைன்னா அவ்வளோதானே. இப்போ நம்மளால் எப்படிண்ணா வாழ முடியும்? ஆனால் அதை கூட இன்னைக்கு விலை அன்னைக்கெல்லாம் சொன்னால், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னே சொன்னால், தண்ணினா யாரெல்லாம் காசு கொடுத்து வாங்க போகிறா, இதெல்லாம் என்னங்க பேச்சு அப்படின்னு சொன்னானா.
அதாவது
ஆனால் இன்னைக்கு பாருங்க, எல்லார் வீட்லேயும் can water தான்
ஆமா, அவன் அந்த தண்ணியில இந்த தண்ணி உடம்புக்கு அது மினரல் வாட்டர் தான், நாங்கள் மினரல் வாட்டர் தான் வாங்குறோம்னு ஸ்டேட்டஸ் சிம்பிள் ஆயிடுது இப்ப.
எல்லாரும். ம் ம் ம். ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா. ம்
பங்கஜம் எங்க ஆத்துல மினரல் வாட்டர், உங்க ஆத்துல மினரல் வாட்டர்.
ம். உங்கள் ஆற்றுல ஆமாம். இல்லைன்னா அது வேற கேட்பானா, வீட்டுக்கு வந்தானா, சாதா தண்ணியா இல்லை மினரல் வாட்டரா, ஏன்னா நாங்கள் குடிக்க மாட்டோம்ண்ணா அப்படின்னு சொல்கிறா.
நாங்க ஆர்டினரி வாட்டர் வந்து நாங்க சாப்பிடுறது இல்லப்பா, நாங்க 2 years ஆச்சு நாங்க சாப்பிடவே மாட்டோம் அப்படின்றவா.
ஆ ம் ம் ம். ஆமாம், எங்களுக்கு தண்ணி வேறு ஏதாவது மாற்றி கொடுத்துட்டேன்னா எங்களுக்கு கோல்டு அஃபெக்ட் ஆகிடும்னு சொல்கிறானா. அப்புறம் அப்போ தண்ணி நம்ம விலை கொடுத்து தானே நான் இப்போ வாங்கிட்டு இருக்கோம். ம்
வாங்கிட்டு இருக்கோம். இதுல தண்ணின்னு ஒண்ணு காத்தால பால்காரன் வந்தாண்டி.
ம் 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 ம்
ஆமா, நான் பால் வாங்குறச்ச
ம்
என்னடா குமாரு பால் இன்னைக்கு ரொம்ப லூஸா தண்ணியா இருக்க மாதிரி இருக்கேன், தண்ணி நிறைய கலந்துட்டியாடா அப்படின்னு நான் ஒரு விளையாட்டு கேட்டேன்.
ம் ம். அவன் எப்போ பால் கொண்டு வந்து ஊற்றினாலும் தண்ணியாக தான் இருக்கும். அதில் ம்
அவன் சொல்றான், அவன் என்ன சொல்றான், அவன் சீரியஸ் சாமி உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்றேன், இன்னைக்கு வந்து தண்ணி எனக்கு கிடைக்கல, தண்ணி விலை கூட, பால் எனக்கு ஈஸியா கிடைச்சிடும், தண்ணி கிடைக்கல, அதனால இன்னைக்கு நான் தண்ணி கலக்கல சாமி, இன்னைக்கு பியூர் பால் 100% ஜமாயிங்கன்றான்.
ம் ம் ம். ஆ <laughs> ஆ. கலக்கிற. பாருங்க அவனுக்கு பார்த்தீங்களா, இந்த தடவை அவன்கிட்ட பணம், இந்த தடவை அவன் என்கிட்ட வந்து பணம் கேட்கட்டும், நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட.
ம்.
அப்படித்தான் போயிட்டு இருக்கு. தண்ணியோட இம்பார்ட்டன்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்கு.
ம்.
தண்ணி இல்லாம இல்ல.
ஆமாண்ணா.
தினமும் தினமும் வந்து 2 லிட்டர் தண்ணி குடிங்கோ அப்படின்னு டாக்டரும் சொல்றா.
ம். ம். ம்.
ஆமா, இப்ப தண்ணின்னு ஒண்ணுதான் எனக்கு நான் படிச்சது ஞாபகம் வருது பங்கஜம்.
ம். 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 சொல்லுங்கண்ணா.
அதாவது
ம்.
தண்ணி வந்து நம்ம அந்த மினரல் வாட்டர் can பார்த்து நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆமா.
அதாவது வீட்டுல பெரிய கேன் வாங்குறோம், கடைகள்ல அந்த 1 லிட்டர் 2 லிட்டர் can வாங்குறோம் இல்லையோ, அதுல எக்ஸ்பைரி டேட் போட்டிருப்பான்.
ம். ஆமா. ஆமாண்ணா. ஆமா போடுவா. அத பார்த்து தானே நம்மளே வாங்குறோம்.
MRP, expiry date, manufacturing டேட்லாம் இருக்கும்ல.
ம். ஆமாண்ணா. ம்.
அது அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து தண்ணிக்கு இல்லையா,
ம். ஓ! அப்புறம்?
தண்ணி வந்து கெடாதான்.
ஓ! ம்.
தண்ணி வந்து கெடாதான்.
ம்.
அதாவது நம்ம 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 மேரேஜஸ்லயே அவ சொல்லுவா, அந்த நம்ம இவர் சிவாச்சாரியார் வந்தாருன்னா சொல்லுவார் இல்லையோ ஐயர், நம்ம அதாவது தண்ணிக்கும் தீக்கும் வந்து தீட்டு கிடையாதுன்னுவா.
ம். ஆமா. ம். ம். தீட்டு கிடையாதுன்னுவா. ஆமா, ஆமா, ஆமா. தண்ணி அதுக்கு தானே நான் போய் ஒரு தடவ நீங்க ஸ்நானம் பண்ணிட்டு வந்துட்டேன்னா உங்க தீட்டெல்லாம் போயிடும்னு சொல்றாளே, அதுக்கு தானேண்ணா? ம்.
சரியா சொன்ன.
ம்.
அந்த மாதிரி அந்த அந்த தண்ணிக்கு வந்து எக்ஸ்பைரியே கிடையாதான்.
ம். ம். ம்.
அப்புறம் ஏன்டா எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்கேன்னா அந்த பாட்டில் தான், அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருக்கான்.
ம். ஓ! ஓஹோ! அப்படியாண்ணா? புதுசா இப்பதாண்ணா எனக்கு தெரியுது இது. நல்ல விஷயம்ண்ணா இது. நல்ல விஷயம்.
அது
எல்லாருக்கும் போய் சேரணுமேண்ணா. இது முதல்ல இன்னொரு தடவ நல்லா அழுத்தமா சொல்லுங்கண்ணா. தண்ணிக்கு அப்போ கெடுதல் கிடையாது.
தண்ணிக்கு வந்து எக்ஸ்பைரி கிடையாது.
ஓ!
தண்ணிக்கு வந்து அது கெட்டு போறதுன்றது தண்ணிக்கே கிடையாதான்.
ம். ஓஹோ! ஓ!
அதுக்கு குணம் இல்லையா பாட்டிலுக்கு.
பாட்டிலுக்கு தான். ஓ!
அந்த பாட்டில் கெட்டு போயிட்டா அது கெமிக்கல் ரியாக்ஷனா தண்ணியோட கலந்து நமக்கு ஏதாவது தொந்தரவு தந்துடும் அப்படின்றதுனால எக்ஸ்பைரி போடுறாங்களாம்.
அதே மாரி தான். ம். அதே ஆ, ஆ. ஆ. ஓஹோ! அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு தெரியுமாண்ணா?
ஆமா,
அப்ப இன்னொரு ஒரு பொருளும் ஒண்ணு இருக்குண்ணா, கெட்டே போகாது.
சொல்லு சொல்லு.
என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுதா? சொல்லுங்க பார்க்கலாண்ணா.
ஆஹா, நான் ஒண்ணு சொன்னேன்னு அழகா நீ ஒண்ணு சொல்றியே. ஆனா நீ சொல்றது ஒரு நல்ல ஸ்வீட்டான விஷயமா தான் இருக்கும்.
ஆ. ஆ.
ஆமா,
ஆமாண்ணா. நீங்க சொல்லுங்க, கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
நான் கண்டுபிடிக்கிறேன்.
ஆ.
இன்னைக்கு சாயந்தரம் நீ பால்கோவா பண்றேன்னு சொன்னிய ஒரு ஸ்வீட்டு, அதை மறந்துடாதே பங்கஜம்.
அதுல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணா. அதெல்லாம் மறந்துடாதீங்க. எனக்கு வேலை குடுக்கறதுலயே இருங்கண்ணா நீங்க. ம்.
அதே மாதிரி நீ சொல்றதும், நீ என்ன சொன்னாலுமே நீ செஞ்சாலும் ஸ்வீட்டு தான், நீ சொல்றதும் ஸ்வீட்டு தான்.
ம். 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 சரிண்ணா, சரிண்ணா.
நீ
கண்டிப்பா உங்களுக்கு ஸ்வீட் உண்டுண்ணா இன்னைக்கு. கண்டிப்பா குடுத்துடுறேண்ணா.
thank you Pankajam, thank you.
ம். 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 ம்.
நீ சொல்ல வந்தது சொல்லு பங்கஜம்.
நீங்க கண்டுபிடிங்கண்ணா. நான் ஒரே ஒரு பொருள் தான் கெட்டே போகாதுண்ணா. எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டே போகாதுண்ணா. ஒரு க்ளூ குடுக்கட்டுமாண்ணா?
அது ரொம்ப ரொம்ப டேஸ்டா கிடைக்கும்ண்ணா. டேஸ்டாவும் இருக்கும்.
சூப்பர்.
டேஸ்டா வந்து எப்படி சொல்றது, அது இயற்கையாவே கிடைக்கும்ண்ணா. சொல்லுங்க பார்க்கலாம்.
அதாவது என்கிட்ட வந்து ரொம்ப டேஸ்டான உணவு எது சாப்பிடுற எதுன்னா அது உன்னோட கைப்பக்குவம் தான் நான் சொல்லிடுவேன்.
ம் ம் அது சரிண்ணா. அது நமக்கும் நம்ம ஆத்துக்கு ஆள இருக்கிறவளுக்கு மட்டும்தான். ஆனா இது உலகத்துக்கே ஒரு நல்ல விஷயமானது ஒண்ணாச்சே.
ஹனி சரியா?
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நீங்க புத்திசாலிண்ணா, நீங்க செம்ம புத்திசாலிண்ணா. நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களே எப்படி?
ஏமா உன்னோட நான் இருக்கையில உன்னோட இருந்து எனக்கு கொஞ்சமாவது அந்த டேலண்ட் இருக்குமோ இல்லையோ?
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, செம்மையா சொல்லிட்டேல்ண்ணா. அதே தானா, ஹனி தானா, தேனு தானா. தேனு வந்து கெட்டே போகாதானா. எத்தனை வருஷம் இருந்தாலும் கெட்டே போகாதுண்ணா. அது அவ்வளோ வந்து எல்லா விதத்துக்கும் நல்லது.